வணக்கம் நண்பர்களே, இந்தியாவிலேயே மிகப்பெரிய ரயில்வே ஸ்டேஷன் எது அப்படிங்கிறத சென்ற ஒரு நிகழ்ச்சியில் ஹவுரான்னு சொல்லி அது பற்றி விளக்கத்தை கொடுத்துருந்தோம். இப்போ இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய ரயில்வே ஸ்டேஷன் எது அப்படிங்கிறத பற்றிய தகவல்களை கொடுக்க இருக்கிறோம். தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய ரயில்வே ஸ்டேஷன் எதுன்னு கேட்டீங்கன்னாக்கா சென்னையில் உள்ள சென்னை central ரயில் நிலையம் தான். இது எந்த அடிப்படையில் பெரிய ஸ்டேஷன் அப்படின்னு சொல்கிறோம்னு சொன்னால், அங்கே இருக்கக்கூடிய நம்பர் ஆஃப் பிளாட்ஃபார்ம்ஸ் எவ்வளவு இருக்குது அதை வைத்தும், ஒரு நாளைக்கு எத்தனை ட்ரெயின்கள் அங்கே ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வச்சும், எத்தனை லட்சம் மக்கள் அதை பயன்படுத்துகிறார்கள் அப்படிங்கிறத வச்சும் தான் இந்த பெரிய ஸ்டேஷனாக கணக்கில் சொல்கிறோம். உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி. இந்த சென்னை central அப்படிங்கிற ரயில்வே ஸ்டேஷனுடைய கோடு பார்த்தீங்கன்னாக்கா எம்ஏஎஸ், மெட்ராஸ் central அப்படிங்கிறத சுருக்கமாக எம்ஏஎஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூணில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு வரைக்கும் இது மெட்ராஸ் central அப்படிங்கிற பேர் தான் இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரை இது சென்னை central அப்படிங்கிற பெயர் மாற்றம் பெறப்பட்டது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஏப்ரல் மாதம் முதல் இந்த சென்னை central ரயில்வே ஸ்டேஷனுக்கு புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் central அப்படின்னு பேரமாற்றம் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் இன்றும் இன்றைக்கும் அதனுடைய கோடு பார்த்தீங்கன்னாக்கா எம்ஏஎஸ். ஸோ நீங்கள் central ஸ்டேஷன் ஃபில்லப் பண்ணுறதுக்கு பதிலாக எம்ஏஎஸ்ன்னு சொன்னாலே போதும், அந்த புக்கிங் கிளர்க் புரிஞ்சுக்குவார். இந்த சென்னை central என்று அழைக்கக்கூடிய இந்த ஸ்டேஷனானது தொடங்கப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூன்று. இப்போ நடக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த ஸ்டேஷன் தொடங்கப்பட்டு நூற்றி ஐம்பத்தோரு வருஷம் ஆச்சு. இந்த ஸ்டேஷனில் எலக்ட்ரிஃபிகேஷன் பண்ணது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. ஒரு நாள் ஒன்றுக்கு இரநூறு ட்ரெயின்களை இந்த ஸ்டேஷன் கையாளுது. இதில் நாற்பத்தி ஆறு வகையான எக்ஸ்பிரஸ் மற்றும் மெயில் ட்ரெயின்களை நாற்பத்தாறு ஜோடிகளை இந்த இந்த ஸ்டேஷன் கையாளுகிறது. அதே போல் இந்த ஸ்டேஷனை நாள் ஒன்றுக்கு ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் மக்கள் இங்கே வந்துட்டு போகிறதாக அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் புள்ளியியல் தகவல் சொல்லுகிறது. இதெல்லாம் சொல்கிறது எல்லாமே ஒரு நாளைக்கு, அது ஒரு நாளைக்கு இரநூறு ட்ரெயினுக்கு மேலே இங்கே கையாளுறாங்க. கிட்டத்தட்ட அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் மக்கள் இங்கே வந்து போகிறாங்க. தமிழ்நாட்டிலேயே மிக பிஸியான ரொம்ப ப்ராஃபிட்டபுளான ஒரு ரயில்வே ஸ்டேஷன் எதுன்னா இந்த சென்னை central railway station தான். இதில் இருக்கக்கூடிய பிளாட்ஃபார்ம் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா மொத்தம் பதினேழு பிளாட்ஃபார்ம் இருக்குது. அது பன்னிரெண்டு பிளாட்ஃபார்ம்கள் வந்து ரெகுலராக போகக்கூடிய எக்ஸ்பிரஸ் ரயில்களுக்காகவும், ஐந்து பிளாட்ஃபார்ம் வந்து சபர்பன், அதாவது லோக்கல் ட்ரெயின் போகும் இல்லையா, சென்னை சென்ட்ரல்லேருந்து இந்த கும்மிடி பூண்டி, சென்னை central டு இந்த அரக்கோணம், அப்புறம் திருவள்ளூர், இங்கெல்லாம் போகிறதுக்காக ஒரு அஞ்சு லோக்கல் சபர்பன் ட்ரெயின்ஸுக்காக ஒரு அஞ்சு பிளாட்ஃபார்மும், மொத்தம் பதினேழு பிளாட்ஃபார்ம் இந்த ஸ்டேஷனில் இருக்குது. இது ஒரு டெர்மினஸ், அதாவது இதுக்கு அப்புறம் கடந்து போக முடியாத அளவுக்கு ஒரு டெட் எண்டு ஸ்டேஷனாக இது இருக்கிறது. இப்போ egmore ஸ்டேஷனோ மற்ற எந்த ஒரு விழுப்புரம் ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் வந்த ட்ரெயின் அப்படியே அந்த ஆப்போசிட் சைடு போகும். ஆனால் இந்த central ஸ்டேஷனுக்கு நுழைஞ்ச ட்ரெயினானது அங்கே பிளாக் ஆகிடும், திருப்பி ரிவர்ஸ்லாம் எடுத்துகிட்டு போகணும். ஸோ இந்த பிரச்சனையினால் பல வெளியூர்கள்லேருந்து வரக்கூடிய ட்ரெயின்களை சென்ட்ரலுக்குள்ளே அனுப்பாமல் பெரம்பூர் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஷனை புதிய ஒரு டெர்மினலாக மாற்றி தொடர்ந்து இப்போ அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். பல ட்ரெயின்கள் வந்து பெரம்பூர்லேருந்தே அப்படியே வடக்கு நோக்கி திரும்பி செல்கின்றன, சென்ட்ரலுக்குள்ளே வராமலே. ஸோ இந்த சென்னை மாநகரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கூடுதலாக இருக்கக்கூடிய மற்ற டெர்மினல்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா chennai central போக எம்எஸ் egmore, Chennai Egmore, அதே போல் தாம்பரம் டிபிஎம் தாம்பரம் என்று சொல்லக்கூடிய ஸ்டேஷன், பெரம்பூர் பிஇஆர் பெரம்பூர், செங்கல்பட்டுலேருந்து காச்சிகுடா வரைக்கும் போகக்கூடிய அந்த ட்ரெயினானது பார்த்தீங்கன்னாக்கா செங்கல்பட்டுலேருந்து தான் கிளம்புது. ஏன்னா முன்னாடி சென்ட்ரல்லேருந்து கிளம்புச்சு, அப்புறம் எக்மோர்லேருந்து கிளம்புச்சு, இப்போ தாம்பரத்துலேருந்து கிளம்புச்சு, செங்கல்பட்டு கொண்டு போயிட்டாங்க. காரணம்னா இட பற்றாக்குறை. ஒவ்வொரு ஸ்டேஷன்களுக்கும் எந்த அளவுக்கு சுத்தமாக இருக்குது அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு முந்நூறு பாயிண்ட்ஸ் கொடுப்பாங்க. அந்த முந்நூறு பாயிண்ட்ஸில் நூற்றி எண்பத்தி மூன்று பாயிண்டுகள் பெற்று சென்னை சென்ட்ரலும் செகந்திராபாத் ஸ்டேஷனும் தான் இந்தியாவிலேயே மிக சுத்தமான ரயில்வே ஸ்டேஷன்கள் என்று ஒரு சான்றிதழ் கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது இதை விட பெரிய ஸ்டேஷன்கள் இருந்தாலும் சுத்தத்தை பராமரிக்கிறதுல இந்த ஸ்டேஷன் நூற்றி எண்பத்தி மூன்று புள்ளிகள் பெற்று முதலிடத்துல இருக்குது. இந்த ஸ்டேஷன்லேருந்து டெய்லி புறப்படக்கூடிய ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி ஒன்பது ட்ரெயின்கள் இங்கேருந்தே புறப்படுது. மற்ற ட்ரெயின்கள் வேறு ஊர்லேருந்து வர்றதா இருக்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த ஸ்டேஷனில் பயணிக்க வர்றவங்கள வழி அனுப்ப வர்றவங்களே நாளொன்றுக்கு இருபதாயிரம் பேர் வராங்களாம். இந்த சென்னை சென்ட்ரலுடைய வரலாற்றை பார்க்கும் பொழுது ஆரம்பத்தில் மெட்ராஸ் ரயில்வே கம்பெனி அப்படிங்கிற கம்பெனி வந்து முதலாவது ரயில் வழித்தடத்தை தொடங்குவதற்காக ஆரம்பிக்கப்பட்ட ஸ்டேஷன் இது பார்த்தீங்கன்னாக்கா ராயபுரம் அப்படிங்கிற ஸ்டேஷனை தான் முத முதல்ல தொடங்கியிருக்காங்க. இது எப்போன்னு கேட்டீங்கன்னாக்கா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறில். ஸோ அதன் பிறகு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூணில் தான் அந்த இடம் பயன்படலை அப்படிங்கிறதுனால central அப்படிங்கிற புது ஸ்டேஷனை தொடங்கியிருக்காங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா Madras and Southern Maratha Railway Company அப்படிங்கிற கம்பெனியானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு அந்த ஆண்டில் தோற்றுவிக்கப்பட்டு அப்போ தான் முத முதல்ல egmore ஸ்டேஷனும் உருவாகுது. இந்த egmore ஸ்டேஷன் உருவானாலும் இந்த egmore ஸ்டேஷனையும் central ஸ்டேஷனையும் ஆரம்பத்தில் இணைக்கிறதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அதுக்கு அதுங்க சரி வரலை அந்த காலத்திலே. இப்போ சரிப்படுமா என்ன? பின்னாடி அந்த திட்டத்தை அப்படியே கைவிட்டுட்டாங்க. இன்னைய வரைக்கும் அது இணைக்க முடியாமல் தான் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் இந்த சபர்பன் ட்ரெயின் சர்வீஸ் ஆரம்பிக்கப்பட்டது. அதாவது இந்த தாம்பரம் டு பீச் அந்த லைனில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் முத முதலாக சென்னையில் இந்த மாதிரி லோக்கல் சபர்பன் ட்ரெயின்ஸ் வந்து தொடங்கப்பட்டது. ஸோ இந்த மாதிரி பெருமைகளுடைய இந்த மெட்ராஸ் சென்ட்ரலை பற்றிய இந்த தகவல்கள் உங்களுக்கு புதுமையானதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ் பதிவில் மறக்காமல் தெரிவிங்க. நம்ம நிகழ்ச்சிக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள் சார். நன்றி, வணக்கம்.